om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, சரியாக இப்போதிலிருந்து இன்னும் 36 மணி நேரம்தான் மிச்சம் இருக்கு. இத்தனை நாளா கஷ்டம் கஷ்டம், கவலை, சோதனை, வேதனைன்னு புலம்பிக்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையில உன் கர்ம பலன்களையும் கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போறேன். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே இப்போது 100க்கு 100% தீரப்போகுது என் செல்வமே. எப்போதுமே இந்த உலகத்துல ஏதாவது தவறு நடந்துருச்சுன்னா அது ஆண் பெண் யாரு செஞ்சாலும் முக்காவாசி அதற்கு முழு பொறுப்பை பெண்ணிடமே ஒப்படைத்து விடுகிறார்கள். ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீ ஒழுங்கா வளர்த்தினா அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு. உன் பிள்ளைகள் ஆண் பெண்ணு பாகுபாடு பார்க்காம எல்லாரையும் ஒழுக்கமாக வள. ஒவ்வொரு ஆணையும் நீ ஒழுக்கமாக வளர்த்தாயே ஆனால் ஆண் பிள்ளைகள் ஒழுக்கமாக நல்லெண்ணத்தோடு நல்ல குணங்களோடு வளர்ந்தாங்கன்னா ஊரில் இருக்கும் அத்தனை பெண்களும் பாதுகாப்பாக உலா வர முடியும். என் பிள்ளை என்ன தவறு செஞ்சிட போறாங்க, என் பிள்ளை எந்த தப்புமே செய்யாதுன்றதை யோசிக்கிறத மறந்துட்டு நிறுத்திட்டு என் பிள்ளை ஆணோ பெண்ணோ அவர்களை ஒழுக்கமாக இந்த உலகத்துக்கு நல்ல பிள்ளையாக நான் வளர்த்து காட்டுவேன்ற வைராக்கியத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. நீயும் உனக்கான நல்ல குணத்தை அதிகப்படுத்திட்டு தீய குணத்தை தவிர்த்து விடு என் செல்வமே. வாழ்க்கைனா சில தடைகளும் தடங்கல்களும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் கண்டு வருத்தப்படாம எனக்கு வேலும் மயிலும் துணையாக இருக்குன்னு தைரியமாக இரு. இந்த வேலும் மயிலும் உன் வாழ்க்கைக்கான வழிகாட்டுதலாக இருக்கும். இந்த வெற்றி வேல் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுக்கும். இந்த மயில் உன் வாழ்க்கைக்கான அழகான பாதையை உனக்கு காட்டும். நீ எனக்காக ஏத்தின தீபம் எல்லாம் இப்போது உன் வாழ்க்கையே பிரகாசமானதாக மாற்ற வந்துவிட்டது என் செல்வமே. இன்னும் சரியாக 36 மணி நேரத்திற்குள்ளாகவே உன் முகமெல்லாம் மலர்ந்து நீ புன்னகைக்கும்படி, சிரிச்சு சந்தோஷமாக வாழும்படி உன் வாழ்க்கையவே நான் மாற்றி காட்டுறேன்னு இப்போது உனக்கு சவால் விடுகிறேன். நீ அனுபவித்து வரும் துயரங்கள்ல இருந்தும் கஷ்டமான இந்த சூழ்நிலையிலிருந்தும் எப்போடா விடுதலை கிடைக்கும்னு தானே துடிச்சுக்கிட்டு இருந்த. இதோ உனக்கான மாற்றங்களை தரப்போறேன். இனிமே நீ கண் கலங்கவே கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. உனக்காக உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேங்கிறத இப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ உணரத்தான் போகிறாய். கடமையை சரியா செய்யணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே நான் நிச்சயமாக நல்ல வாய்ப்பை கொடுப்பேன். ஏன்னா காலம் எல்லாருக்குமே ஒரே மாதிரி தானே இருக்கும். நானும் என் பிள்ளைகள் எல்லாருக்குமே நல்லவங்க கெட்டவங்கன்ற பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய ஆளாகத்தான் இருக்கேன். நீ என்னை முழுவதுமாக சரணாகதி அடைந்து முருகா சரணம்னு ஒரு முறை சொன்னால் போதும். நீ செய்யும் எல்லா நல்லவைகளுக்கும் நானே பொறுப்பேற்று நீ செய்யும் தீமைகளையெல்லாம் உன்னை விட்டு விலக்கி வைப்பேன் என் குழந்தையே.
உன் வாழ்க்கை நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அதற்கு நான் தான் பொறுப்பாளன் என்பது எனக்கு தெரியும். ஏன்னா நீயாக தானாக கெட்டது செய்யலை. உன்னை சுற்றி இருக்கிறவங்க ஒரு சிலர் உன்னை கெட்டவனாக மாற்றிட்டாங்க. அதை விட ஒரு சில சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன் மனசில் உனக்கு கெட்ட எண்ணங்களை உண்டு பண்ணி நீ கெட்ட வழியில் வாழ்ந்தா சந்தோஷமா இருக்கலான்ற எண்ணத்தையும் உனக்குள் உண்டு பண்ணி விட்டது. ஆக மொத்தத்தில் எல்லாவற்றிற்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா ஒரு பிள்ளை நல்லவனா வளர்ந்தாலும் கெட்டவனா வளர்ந்தாலும் அவனை பெற்றவங்களை தானே குறை சொல்லுவாங்க. அப்படி உன்னை பெற்றவனாக உன்னை படைத்தவனாக உன் வாழ்க்கைக்கான பொறுப்பாளனாக நான் இருந்துக்கிறேன். இனிமே நீ எந்த செயலை செய்தாலும் முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொல்லிவிட்டு செய். என் பெயர் கொண்டு செய்யும் எல்லா காரியங்களும் நிச்சயம் சரியாக நல்லதாக சிறப்பாக வெற்றியாக அமையும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ என்னை முழுவதுமாக சரணடைந்தாலே போதும். உன் கஷ்டங்களையெல்லாம் போக்கி உன் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைப்பேன். உன்னுடைய இப்போதைய கஷ்டங்கள்ல நீ எப்படி சமாளித்து வெளிவர வேண்டும் என்ற உக்தியையும் நான் உனக்கு உணர்த்துவேன் என் செல்வமே. இப்போ உன் மனசை புரிஞ்சுக்காம உன்னை எதிர்த்து பேசுகிறவங்களும் ஏளனமாக பேசுகிறவங்களும் உன்னை எடுத்தெறிந்து பேசுபவர்களும் கூட கூடிய சீக்கிரம் உன்னை புரிஞ்சுக்குவாங்க. நீ இப்போது அனுபவித்து வரும் எல்லா துன்பங்களும் உன் கர்ம வினையைத்தான் கரைச்சிக்கிட்டு இருக்கு. துன்பங்களிலிருந்து மீண்டு வெளிவந்து இன்பங்களை நீ பார்ப்பதற்கான நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. எப்பவுமே வீட்டில் இருக்க அப்பா அவ்வளவு சுலபமாக அழுக மாட்டார். அண்ணன் என்பவன் மனசுல இருக்க பாரத்தையும் மனசுல இருக்க கவலைகளையும் வெளியே காட்டிக்க மாட்டான். அதே நேரத்தில் கணவனாக இருப்பவர்கள் எப்போதும் தனக்குன்னு அதிகமாக செலவு செஞ்சுக்க மாட்டாங்க. மகனாக பிறந்தவன் பிள்ளையாக பிறந்தவன் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டாலும் ஐயோ அதை வாங்கினா விலை அதிகமாக இருக்குமேனு அதை வாங்குறதையே மனசுல அடியோட நிறுத்திக்குவான். இப்படி அப்பாவாகவும் அண்ணனாகவும் கணவனாகவும் மகனாகவும் இருக்கும் ஆண்களின் மனசு ஒரு கட்டத்துக்கு மேலே கல்லாகவே மாறி போய் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு கண்ணீரை வெளிக்காட்டாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவங்க வாழ்க்கையும் அவர்களுடைய பழைய கஷ்டமும் யாருக்கு தான் இங்கு தெரிகிறது? பெண் பிள்ளைகளோ ஆண் பிள்ளைகளோ யாரும் எதுக்கும் சளைச்சவங்க கிடையாது. எல்லார் மனசுக்குள்ளேயும் கஷ்டமும் கவலையும் ஏக்கமும் எதிர்பார்ப்பும் நிறைய இருந்தாலும் அது எதுவுமே சரியாக முடிவுக்கு வரவில்லை என்பது எல்லாருடைய மனவேதனையாக தானே இருக்கு. என் அன்பு பிள்ளைகளே, எனக்கு ஆண்கள் பெண்கள்னு எந்த வித்தியாசமும் கிடையாது. எல்லா பிள்ளையும் எனக்கு ஒரே மாதிரி தான். நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான நல்ல சூழ்நிலையை நான் உருவாக்குறேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நான் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றுவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து உன்னை வசதியாக வாழ வைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் தவிர்க்காம சரியாக செய்துவிடு. உன் வேலையையும் கடமைகளையும் நீ சரியாக கவனமாக செஞ்சினா உன் வாழ்க்கை சீக்கிரமே நல்ல முன்னேற்றத்தை அடைந்துவிடும் என் செல்வமே.
நீ செய்யக்கூடிய விஷயங்களையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க நானு நீ சரியான வாழ்க்கையை சரியானபடி வாழ்வதற்கு உண்டான வழிகளை காட்டுறேன். நீ எப்போது மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கை உன்கிட்ட ஏதோ ஒன்று சொல்ல வருதுங்கிறத நீ எப்போது புரிந்து கொள்ளப் போகிறாய்? வாழ்க்கையின் ரூபமாக உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழணுன்ற வழிமுறைகளையெல்லாம் நானே உனக்கு சொல்றேன் கேளு. உனக்கு எது நல்லதோ அதை நிச்சயமாக நான் உனக்கு தருவேன். வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள தயாராகு. வாழ்க்கையை அதன் போக்கிலேயே வாழ முயற்சி செய்யன் செல்வமே. அப்பா முருகா, நான் வேண்டது எதுவுமே பல நேரங்களில் எனக்கு நடக்க மாட்டேங்குது. இனிமேலாவது எனக்கு எது நல்லதோ அதை நீயே நடத்துன்னு உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்து விடு என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன். நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இந்த முறை நிச்சயமாக உன் வாழ்க்கை வெற்றி பயணமாகவே அமையும். உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இப்போ உன்னை எந்த கஷ்டம் வாட்டி வதைக்குதோ ஆட்டி படைக்குதோ எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் தருகிறேன் என் செல்வமே. சின்ன வயசுல இருந்தே நீ கஷ்டத்தை மட்டுமே பார்த்து வளர்ந்து இன்னைக்கு முன்னேற போற நல்ல நிலைமையில இருக்க. இருந்தாலும் இப்போதும் பல தடைகளும் சிக்கல்களும் வருவதால் நீ மனதைரியத்தை இழந்த பிள்ளையாக இருப்பதை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. சின்ன வயசுல உனக்கு பெருசா எதுவும் கஷ்டம் தெரியாது. ஆனா இப்போது நடக்கும் விஷயங்களையும் உன் வாழ்வில் வரும் பிரச்சனைகளையும் நினைச்சு துவண்டு போகாதே என் செல்வமே. உனக்கு துணையாக உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். உன்னை வெற்றி எனும் சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்காக வேலை செய்வதிலிருந்து ஓய்வெடுக்க போகவும் மாட்டேன். உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ நினைச்சதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். எல்லாமே மாறும். உன் தற்போதைய இந்த நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கையையும் கூடிய சீக்கிரம் வாழப்போகிறாய் என் செல்வமே. நீ எதற்காகவும் கலக்கமடையாதே. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். கற்கண்டு போல உன் வாழ்க்கை இனிக்கும்படி உன்னை அழகான வாழ்க்கையை அற்புதமாய் வாழ வச்சு காட்டுறேன். எவ்வளவு பெரிய கஷ்டமோ நஷ்டமோ துன்பமோ துயரமோ எது வந்தாலும் உன்னை நீயே ஊக்கப்படுத்திக்கொள். உன்னால் முடியுங்கிற வார்த்தையை உனக்குள்ள நீ அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தாலே தோல்வி உன்னை நெருங்க பயப்படும் என் செல்வமே. உன் புத்தியும் மனசும் நேராக இருக்கும்போது உன் எண்ணங்களும் சிந்தனைகளும் கூட தெளிவாகத்தான் இருக்கும். நீ செய்கிற காரியங்களை எல்லாம் உனக்கு வெற்றிகரமானதாக நான் முடிச்சு கொடுக்கிறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவெனும் குப்பைகளை தூக்கி போடு. கவலையோ வருத்தமோ வேதனையோ இனி உன்னை நெருங்கக்கூடாது. உன் எண்ணங்கள் எப்போதும் தெளிவானதாக சந்தோஷம் மிக்கதானதாக இருக்கட்டும். உன் சிந்தனைகளை சிறப்பாக செயல்படுத்தி உன் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய். உன்னை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வைக்க வேண்டிய பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு என் செல்வமே.
நீ விட்டு கொடுத்து போறதுல எந்த தவறுமே இல்லை. ஆனா உன் வாழ்க்கையை விட்டுட்டு மட்டும் நீ வாழாத. ஏன்னா நீ வாழ்றதுக்காக தான் பிறந்திருக்க. உன் கூட இருக்கிற உறவுகளுக்காகவும் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்காகவும் நீ ஏற்கனவே எவ்வளவோ விட்டு கொடுத்து அனுசரித்து சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இனிமேலாவது உன் வாழ்க்கையை நீ நினைச்சபடி வாழ்வதற்கான வேலைகளை செய். முதல்ல உன்னை நீயே மகிழ்ச்சியா வச்சுக்கோ. நீ சந்தோஷமாக மனநிறைவாக இருந்து கொண்டு அப்புறமாக அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தலாம் என் செல்வமே. நீ சங்கடப்பட்டு வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் இப்போது முடிவுக்கு வந்து இனி நீ சந்தோஷமாக வாழும்படி இந்த முருகப்பெருமான் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். எல்லா கஷ்டங்களிலிருந்தும் எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ நிம்மதியா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு, சந்தோஷமா எந்திரிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரும் விதத்தில் இருக்க போகுது. சிரித்த முகத்தோடு சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு உன் அப்பன் முருகன் உனக்கு வழிகாட்டலாய் இருக்க போறேன். எப்போதும் நீ பொறுமையாக இரு. பொறுமைதான் எல்லா விஷயத்திலும் உனக்கு துணையாய் உறுதுணையாய் உற்ற துணையாய் இருக்கும்.